உத்தரப்பிரதேச மாநிலம் காசியில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் கும்பமேளா 2025 ஆம் ஆண்டு ஜனவரி 13 முதல் பிப்ரவரி 26 வரை நடைபெற உள்ளது. தமிழகத்திலிருந்து சிறப்பு ரயில் சேவைகள். இந்திய ரயில்வே உணவு மற்றும் சுற்றுலா கழகம் IRCTC Kashi கும்பமேளாவில் கலந்து கொள்ளும் பயணிகளுக்காக திருநெல்வேலியிலிருந்து காசி வரை சிறப்பு சுற்றுலா ரயிலை ஏற்பாடு செய்துள்ளது. இந்த ரயில் பிப்ரவரி 5ஆம் தேதி அதிகாலை 1 மணிக்கு திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு மதுரை, திருச்சி, தஞ்சாவூர் வழியாக பிப்ரவரி 7ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு காசி பனாரசு சென்றடையும். சுற்றுலா திட்டம்: பிப்ரவரி 7 கங்கா ஆரத்தி தரிசனம். பிப்ரவரி 8 பிரயாக்ராஜ் பகுதியில் சுற்றுலா. பிப்ரவரி 9 காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, கால பைரவர், சாரநாத் கோவில்களில் வழிபாடு. பிப்ரவரி 10 அயோத்தியில் சரயு நதி மற்றும் ராம ஜென்ம பூமி கோயிலில் வழிபாடு செய்து அன்றிரவு திருநெல்வேலிக்கு புறப்படுதல். இந்த 12 நாள் சுற்றுலா பயணத்திற்கான கட்டணங்கள் நபர் ஒருவருக்கு 26,850 ரூபாய் முதல் தொடங்குகின்றன. கட்டணத்தில் ரயில் பயணம், தங்குமிடம், உணவு, உள்ளூர் போக்குவரத்து ஆகியவை அடங்கும். மாமன்னர் கும்பமேளா 2025 மற்றும் நாகா சாதுக்கள். 144 ஆண்டுகளுக்கு பிறகு பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா நடைபெறுகிறது. இந்த நிகழ்வில் நாகா சாதுக்கள் பெருமளவில் பங்கேற்கின்றனர். அவர்கள் பொதுவாக ஹிமாலய பகுதிகளில் தங்கியிருந்து கும்பமேளா போன்ற முக்கிய ஆன்மீக நிகழ்வுகளுக்கு மட்டும் வெளிவருகின்றனர். காசி விஸ்வநாதர் கோயிலின் 2 கிலோமீட்டர் சுற்றுவட்டாரத்தில் உள்ள இறைச்சி, மீன் மற்றும் கோழி கடைகள் மூடப்பட்டுள்ளன. இது பக்தர்களின் மத உணர்வுகளை மதிப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையாகும். காசி முழுவதும் இறைச்சி கடைகள் மூடப்பட்டதாக பரவிய தகவல் தவறானது. காசி தமிழ்ச் சங்கமம். தமிழர்கள் மகா கும்பமேளாவை காணும் வகையில் வரும் பிப்ரவரி மாதம் காசி தமிழ்ச் சங்கமம் 3 நிகழ்வு நடைபெற உள்ளது. இது தமிழர்களுக்கு காசி கும்பமேளாவில் கலந்து கொள்ளும் சிறந்த வாய்ப்பாகும்.